Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.14 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.14 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 22 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுறேன். A is equal to கணம் -2 -1 -2, -1, 0, 1, 2 மற்றும் எஃப்ங்கிற உறவு வந்து A to B இதில் இருக்குது என்ற சார்பானது f of x is equal to x square plus x plus 1 மேல் சார்பு எனில் பியை காண்க. F of x அது குறிக்கக்கூடியது வந்து y, y is equal to f of x. Okay, இது வந்து மேல் சார்பு அப்படின்னா பியோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ மதிப்பகத்தோட மதிப்பு தெரியுது, உறுப்புகள் தெரியுது, துணை மதிப்பகத்தோட உறுப்பு வந்து தெரியல, அதை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து நமக்கு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏ டு பிக்கான அந்த உறவுக்குள்ள காமன் ஸ்டேட்மெண்ட், காமன் ஈக்குவேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஏங்கிற கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துருக்கூடிய எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. Okay, f of x is equal to x square plus x plus 1. இப்போ இதில் உள்ள இது வந்து எக்ஸ் வேல்யூஸ் அப்படி தானே. இப்போ நம்ம ஒய் தான் கண்டுபிடிக்கணும். ஒய் கண்டுபிடிக்கிறது தான் y is equal to f of x. So f of x கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதான் வந்து அது ஒய் வேல்யூ. சரியா? ஸோ அப்போ இந்த எக்ஸ் வேல்யூஸ் ஒவ்வொன்றா போட்டு போட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணி, இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி அந்த ஒவ்வொரு எக்ஸ் வேல்யூக்கும் அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு என்ன கிடச்சிரும்? பி வந்து கிடச்சிரும், ஒய் வேல்யூஸ் கிடச்சிரும். அந்த ஒய் வேல்யூஸ் தான் என்னென்னா இந்த பிங்கிற கணம். ஓகே, இப்போ இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஃபஸ்ட்டு வேல்யூ போடணும், -2. ஸோ இப்போ x is equal to -2 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா எஃப் ஆஃப் -2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to இந்த எக்ஸ் இருக்க இடத்துல எல்லா இடத்துலையுமே எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கிற இடத்துல -2 போடணும். எக்ஸ் ஸ்கொயர்டு, அப்போ -2 ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே வந்து ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. சைன் வந்து மைனஸ்லாம், அதனால் ப்ராக்கெட்டில் போட்டு -2ன்னு எழுதிக்கோங்க. ப்ளஸ் 1 அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இதை சால்வ் பண்ணுங்கள். 2 2s are 4. Minus squared வந்து என்ன வரும்? மைனஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் வந்து ரெண்டு வாட்டி எழுதணும். Minus into minus same sign, அதனால் வந்து ப்ளஸ் வரும். சரியா? ஸோ அப்போ ப்ளஸ் 4ன்னு வரும். அப்போது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ், இதில் வந்து மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், வெவ்வேறு சைனை பெருக்குனா என்ன வரும்? மைனஸ் சைன் தான் வரும்.
சரியா? மைனஸ் சைன் வந்து கரெக்டாக போடணும். Plus into minus minus, so minus 2ன்னு வரும், ப்ளஸ் 1. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன் இது. சரியா? ஓகே, ப்ளஸ் 1. ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணுங்கள். 4 + 1, ஃபஸ்ட்டு ப்ளஸ் எல்லாம் கூட்டிக்கோங்க. 4 + 1 5, 5லேருந்து 2 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 3 வரும். ஸோ அப்போ ஒய் வேல்யூ வந்து 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. சரியா? அடுத்து எக்ஸ் வேல்யூ என்ன? -1. இப்போ அடுத்து -1 போடுங்க. எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எஃப் ஆஃப் -1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to இதில் வந்து எக்ஸ் ஸ்கொயர், அப்போ -1 square plus -1, இங்கே ப்ளஸ் 1. சரியா? இதான் நமக்கு மெயின். இந்த இடத்துல தான் நம்ம வந்து எக்ஸ் வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய காமன் ஈக்குவேஷனில். ஸோ இப்போ இது சால்வ் பண்ணுங்கள். -1 square 1, minus square plus. சரியா? அப்போ ப்ளஸ் 1 கிடைக்கும். இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். ஸோ அப்போ அந்த 1 அப்படியே போட்டிங்கன்னா இங்கே ப்ளஸ் 1, ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிரும், 0 ஆயிரும். அப்போ இங்கே 1 மட்டும் கிடைக்கும். ஸோ அப்போ அடுத்த உறுப்பு வந்து என்ன? 1, ஒய் வேல்யூ. அடுத்து தேர்டு இது போடுங்க. இதே மாதிரி நீங்கள் இந்த மூணுக்கும் வந்து ஃபாஸ்ட்டாக செய்யுங்க பார்க்கலாம். அடுத்து எக்ஸ் இருக்க இடத்துல 0 போட்டுக்கோங்க. அப்போ எஃப் ஆஃப் 0ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to இதில் வந்து 0 squared plus 0 plus 1. 0 squared என்ன? 0 plus 0 plus 1. So answer என்ன? 1. சரியா? அடுத்து வந்து 1. அப்போ f of 1, f of 1 is equal to இங்கே 1 square plus 1 plus 1. 1 square என்ன? 1 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 போட்டிங்கன்னா 1 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 3ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்து ரிமைனிங் உள்ள இந்த 2 மட்டும் போட்டுக்கோங்க எக்ஸ் இருக்கிற இடத்துல. அப்போ எஃப் ஆஃப் 2ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். F of 2 is equal to x square, அதனால் 2 square plus 2 plus 1. கரெக்டாக போடணும். சரி, அந்த ஈக்குவேஷனில் உள்ளது எல்லாம் பார்த்து கரெக்டாக போடணும். 2 squared 4 plus 2 plus 1, அப்போ 4 + 2 6, 6 + 1 7, 7 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போது இதான் வந்து என்னென்னா நமக்கு வந்து ஒய் வேல்யூஸ். அந்த ஒய் வேல்யூஸ் எதில் இருக்கும்? பிங்கிற கணத்தில் இருக்கும். இப்போ என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னா 3, 1, 1, 3, 7 இப்படி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து கணத்துக்குள்ளே எடுத்து எழுதும்போது, இந்த வேல்யூஸ் வந்து கணத்தில் எடுத்து எழுதும்போது ஒரு நம்பரை வந்து ஒரு வாட்டி தான் எழுதணும். சரியா? இப்போ வந்து 1 வந்து ரெண்டு வாட்டி இருக்குது. ஆனால் ஒரு வாட்டி தான் எடுத்து எழுதணும். அதே மாதிரி 3 வந்து ரெண்டு வாட்டி இருக்குது, அதை வந்து ஒரு வாட்டி தான் எடுத்து எழுதணும். சரியா? 7 வந்து ஒரு வாட்டியே தான் இருக்குது, நம்ம அதை ஒரு வாட்டியே எழுதுனா போதும். ஸோ அப்போ கணத்துக்குள்ளே எடுத்து எழுதும்போது ஒரே எண் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல வந்தாலும் நம்ம இங்கே கணத்தில் எடுத்து எழுதும்போது ஒரே வாட்டி தான் எழுதணும். சரியா? ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? பி is equal to கணம் 1, 3, 7 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. ஸோ இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். பி கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 1.14 வந்து முடியுது. Thank you.